வணக்கம். நலமுடன் நான் உங்கள் கிராமத்து தோழி. இவ்வுலகில் அனைவரும் நலமுடன் இருக்க பிரபஞ்சத்திற்கு கோடான கோடி நன்றிகள் பல. வாங்க, இன்றைக்கி ஒரு சூப்பரான ஹோட்டல் சுவை சால்னா பார்க்கலாம். பச்சை பட்டாணி வச்சு ஹோட்டல் சால்னா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது காஞ்ச பட்டாணியை நல்லா ஊற வச்சு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு நாலு விசில் விட்டோம்னா நல்லா வெந்துடும். வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக பட்டாணி கிடைச்சா கூட அதுலேயும் செய்யலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். நாலு முந்திரி பருப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம், ஒரு அன்னாச்சிப்பூ, ரெண்டு லவங்கம், ரெண்டு பட்டை துண்டு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு கசகசா, தேங்காய் பின்னாடி இருக்க தோலை சீவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். காரத்துக்கு பச்சை மிளகாய் தேவையான அளவு. இது எல்லாத்தையும் சேர்த்து மிக்சி ஜாரில் நைஸாக அரைச்சிக்கலாம். தாளிப்புக்கு வானல் வச்சு எண்ணெய் விட்டுக்கலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் சேர்த்துக்கலாம். பொடியாக கட் பண்ண வெங்காயம், கருவேப்பிலை, புதினா. புதினா சேர்த்தாதான் சால்னா நல்லா வாசனையாக டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். பேஸ்ட்டாக இருக்கிறதுனால இதில் சேர்க்குறேன். இல்லைன்னா நம்ம அரைக்க போகிற தேங்காய் பேஸ்ட்டில் ஒரு அஞ்சாறு பல்லு பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி சேர்த்து அதிலே அரைச்சிக்கலாம். இது நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சியினுடைய பச்சை வாசனைலாம் போகணும், அந்த அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கிடுச்சு. கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு மஞ்சள் தூள் வேணாம், கலர் வேணான்னா அப்படியே விட்டுடலாம், மஞ்சள் தூள் சேர்க்காம. வேக வச்சு எடுத்து வச்சுருக்க பட்டாணியும் சேர்த்துக்கலாம். தண்ணியோடு சேர்த்துக்கலாம். பட்டாணியில் ஏற்கனவே உப்பு போட்டு தான் வேக வச்சு வச்சுருக்கேன். காலையில் செய்யறதுக்கு நைட்டே பருப்பை ஊற வச்சு விசில் விட்டோம்னா, நாலு விசில் குக்கரில் விட்டோம்னா நல்லா வெந்துடும். இந்த அளவுக்கு வெந்தால் போதும். இதில் இருக்க தோல், மேல் தோல் வந்து வெளியில் வரக்கூடாது. அந்த அளவுக்கு வேக வச்சா போதும். நல்லா ஒரு கொதி வரட்டும். நல்லா ஒரு கொதி வந்துடுச்சு. நான் வெறும் பச்சை பட்டாணி மட்டும்தான் சேர்த்து செய்கிறேன். நீங்கள் கேரட்லாம் வேணால் கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். ஜாரில் இப்போ ஒரு ரெண்டு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்து கலந்துக்கலாம். நல்லா கலந்து விடலாம். கலந்து விட்டுட்டு திக்காக இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். உப்பு பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டு நல்லா கொதி வரட்டும். நல்லா முதல் கொதி தள்ள தள்ளன்னு வந்துடுச்சு. இந்த சமயத்தில் ஒரே ஒரு தக்காளி பொடியாக கட் பண்ணி அப்படியே மேலே இப்படி தூவி விட்டுக்கலாம்.
தக்காளி போட்டதுக்கப்புறம் மீடியமான தீயில வச்சு நல்லா ஒரு பத்து நிமிஷம் பாஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டு எடுத்தோம்னா சூப்பராக ரெடி ஆகிடும். இப்போ எல்லாம் கொதிச்சிருச்சு. கொத்தமல்லி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கரம் மசாலா இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் சேர்க்குறேன். கரம் மசாலா சேர்த்து ரொம்ப நேரம் கொதிக்க விட வேணாம். நல்லா ஒரு கலந்து கலந்து விட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். பட்டாணி சால்னாவோட சாப்பிட்றதுக்கு சூப்பரான இன்றைக்கி ஒரு ஒன் சைடு கட்டை தோசை போட போகிறேன். மேலே லேசாக எண்ணெய் விட்டுக்கலாம். சால்னா செஞ்சுட்டா இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி, இடியாப்பம், ஆப்பம் எல்லாத்துக்கும் தொட்டு சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். ஒரு மூடி போட்டோம்னா நல்லா வெந்துடும் ஒன் சைடு. இப்போ மூடி எடுத்துக்கலாம். சூப்பராக தோசை ரெடி ஆகிடுச்சு. இந்த ஒன் சைடு கட்டை தோசைக்கு இப்போ பச்சை பட்டாணி சால்னாவை இது மேலே அப்படியே ஊற்றிக்கலாம். நல்லா ஊறி தோசையில் நம்ம சாப்பிடும்போது டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இது மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கிராமத்து தோழி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நலமுடன் நான் உங்கள் கிராமத்து தோழி. பாய்.